வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு ஜனகணமன அதிநாயக ஜெயகே என்கின்ற நம் தேசத்தினுடைய தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூருடைய பிறந்த தினம். பாருங்க, இதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமானதும் கூட. 1750கள்ல காலனி ஆதிக்கத்தில் இந்தியா அடிமைப்பட்ட பொழுது அங்கே பிரிட்டிஷாருடைய காட் சேவ்ஸ் கியூன் என்கின்ற அந்த தேசிய கீதம் தான் இங்கே பாடப்பட்டு வந்தது என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதா? அது மட்டும் இல்ல, அந்த தேசிய கீதம் பாடப்படுகின்ற பொழுது யாராவது எங்கேயாவது எழுந்து நிக்கிறோம்னா பூட்ஸ் காலில் வந்து உதைக்கிறதும், குதிரையில வந்து அடிக்கிறதும், அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தை கலைக்கிறதும், இப்படி பெரிய அராஜகங்களை பிரிட்டிஷார் நிறைவேற்றினாங்க. இதுதான் அவர்களுடைய முதல் அராஜகத்தின் உச்சமாக இருந்த ஒரு காலகட்டம். பின்பு காலப்போக்கிலே இந்த பிரிட்டிஷுக்கு எதிரான மனப்போக்கு வந்து இங்கே இந்த ஆதிக்க வெறியை எதிர்த்து போராட்டங்கள் தொடர்ந்து வந்தன. காந்தியடிகள் தலைமையிலே போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தது, இதெல்லாம் நமக்கு தெரியும், இது வரலாறு. இப்ப இந்த தேசிய கீதம் தோன்றிய வரலாறுக்கு வருவோம். 1916ஆம் ஆண்டு லக்னோவிலே நடந்த காங்கிரஸ் மாநாட்டிலே தற்செயலாக ரவீந்திரநாத் தாகூருடைய ஒரு உறவுக்கார பெண்ணான சரளாதேவி சவுந்தர ராணி என்கின்ற ஒரு மெல்லிசை பாடகி அந்த காங்கிரஸ் மாநாட்டிலே ஜனகணமன அதிநாயக ஜெயகே என்கின்ற இந்த நம்முடைய தேசிய கீத பாடலை முதன் முதலாக ஒரு பொது மேடையிலே பாடினார். ரவீந்திரநாத் தாகூர் வங்க கவிஞர், நோபல் பரிசை முதன் முதலாக வென்ற இந்திய கவிஞர் என்றெல்லாம் நமக்கு தெரியும். அதை தாண்டி மிகப்பெரிய தேசியவாதி, இந்த நாட்டு விடுதலையிலும் தன்னை பங்கெடுத்து வைத்துக் கொண்டார் என்பதும் ஒரு முக்கியமான தரவுதான். இந்த பாடல் என்பது அன்று லட்சக்கணக்காக அன்று கூடிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு உணர்வு உந்துதலை ஏற்படுத்தியது. ஒரு நாட்டுப்பற்றின் முற்ற உணர்ச்சி பிழம்பாக இருந்ததாக மக்கள் கருதினார்கள். அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதால் தொடர்ந்து காங்கிரஸ் மாநாட்டிலே அல்லது காங்கிரஸ் கூட்டங்களிலே இந்த பாடல் பாடப்பட்டது. இந்த பாடலை கையில் எடுத்த நம்முடைய மா வீரன் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று அடக்குமுறையை எதிர்த்து தனியாக இந்தியர்களுக்கு ஒரு ராணுவ படையை நிறுவிய போது இந்த ராணுவத்தின் கீதமாக இந்த கீதத்தை, இந்த ரவீந்திரநாத் தாகூருடைய ஜனகணமன அதிநாயக ஜெயகே பாடலை அன்றே அவர் அங்கீகரித்தார். 1947க்கு முன்பாக அவர் இந்திய தேசிய ராணுவத்தை முன்னெடுத்த பொழுது அறிவித்தார். 1916ஆம் ஆண்டு முதன் முதலாக ஆந்திராவிற்கு நம்முடைய மரியாதைக்குரிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் ஒரு பயணமாக சென்ற பொழுது ஒரு ஆந்திர இசையமைப்பாளர் இந்த பாடலுக்கு இசை சேர்த்தார். அவரை பற்றிய தரவுகள் சரியாக கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் ஒரு ஆந்திராவை சேர்ந்தவர் தான் நமது தேசிய கீதத்திற்கு முதன் முதலாக இன்று நாம் பாடுகிறோமே அந்த மெட்டிலே இசையமைத்து கொடுத்தவர்.
ரெண்டு. மூணாவது, இந்த பாடலை பற்றி 1947களிலே நமக்கு தேசிய கீதம் வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கை வருகின்ற பொழுது, தேவை வருகின்ற பொழுது, சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு குழு அமைக்கப்பட்டு நேரு, ஆனால் காந்தி போன்றவர்களெல்லாம் இருந்து இந்த விவாதங்களை முன்வைக்கின்ற பொழுது இதிலே மூன்று பாடல்கள் பரிசீலிக்கப்பட்டன. ஒன்று, இவர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதிய ஜனகண மன அதிநாயக ஜெயகே என்ற பாடலும், பக்கிங்காம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் என்கின்ற பாடலும், அல்லமா முகமது இக்பால் எழுதிய சாரே ஜஹாக்கே அச்சா என்கின்ற பாடலும் பரிசீலிக்கப்பட்டது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அல்லமா இக்பால் முகமது எழுதிய சாரே ஜஹாக்கே அச்சா தான் இந்த இரண்டு பாடல்களை விட இன்னும் சிறப்பாக தேசத்தினுடைய அனைத்து விவரங்களை உள்ளடக்கியதாக, தேசபக்தி நிறைந்ததாக இருப்பதாக நேருவே குறிப்பிட்டார். அப்ப ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. ஏற்பட்டு இந்த மூவருக்கு இடையிலே ஒரு விவாத பொருளாக மாறியது. ரவீந்திரநாத் தாகூருடைய பாடல் என்பது ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வருகைக்காக பாடப்பட்ட பாடல் என்ற குறை ஒன்று இருந்தது. இதை விமர்சனமாக சிலர் வைத்தார்கள் அந்த குழுவிலே இருந்தவர்கள். அதை போல பக்கிங்காம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதர படத்தில் தாயை வணங்குவோம் என்று காளியை உருவப்படுத்தி இருந்தார்கள், பாரத தேவியை காளியாக உருவப்படுத்தி இருந்தார்கள். நாம் மதச்சார்பற்ற நாடு என்று அறிவிக்கின்றோம், இஸ்லாமியர்கள் தெய்வ வழிபாடை மறுக்கிறார்கள் என்கின்ற பொழுது இந்த வந்தே மாதர பாடல் என்பது சரியாக வருமா என்கின்ற சர்ச்சையும் பரிசீலனையும் அந்த கூட்டத்திலே பரிசீலிக்கப்பட்டது. இந்த முன்னிலையில் இருந்த சாரே ஜஹாக்கி அச்சா பாடலுக்கு வேறு சில விமர்சனங்கள் எழுந்தன. இப்படி இருக்கின்ற பொழுது கடைசியாக 1950 ஜனவரி 24, அதாவது ஜனவரி 26 1950 குடியரசு என்று அறிவிக்கப்படுவதற்கு 2 நாள் முன்பாக நேரு அவர்கள் ஒரு சின்ன அறிவிப்பின் வாயிலாக இந்த வந்தே மாதர பாடலை தேசிய பாடலாகவும் இந்த சாரே ஜஹாக்கி அச்சாவை முற்றும் துறந்துவிட்டும் ஜனகண மன அதி நாயக ஜெயகே என்கின்ற ரவீந்திரநாத் தாகூருடைய இந்த பாடலை இந்தியாவுடைய தேசிய கீதமாக உருவாக்கி காட்டினார். எத்தனை விமர்சனங்கள் சர்ச்சைகள் இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய தேசிய கீதம் என்பது நம் நெஞ்சை நிமிர்த்தி தேசப்பற்றை ஊட்டுவதாக இருப்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்கவில்லை. இதை தாண்டி நாம் வெறும் பாடல் பாடிவிட்டு அல்லது தேசத்தினுடைய நினைவுகளை நினைவு கூர்ந்து விட்டு பேசிவிட்டு செல்வதல்ல தேசப்பற்று. இந்த தேசப்பற்று என்பது ஊற்று போல நம்முடைய சொல்லிலும் செயலிலும் ஒழுங்கே இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய தளபதி தமிழக வெற்றி கழகத்திலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வைத்தார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதே மிகப்பெரிய தேச சிந்தனை தான். இந்த நாட்டிலே ஒரு சின்ன உயிர் கூட தீங்கு வரக்கூடாதுன்னா இயற்கை வளங்களை அழித்தாலும் அது தேச துரோகம் தான். விவசாயத்திற்கு எதிராக செயல்பட்டாலும் அது தேச துரோகம் தான். நிலத்தடி நீரை எடுத்து விற்பனை பொருளாக மாற்றினாலும் அது தேச துரோகம் தான். இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்களான மலைகள், முகடுகள் போன்றவைகளை உடைத்து சிதறி மணல்களை கொள்ளையடித்தாலும் அது தேச துரோகம் தான். இப்படிப்பட்ட தேச துரோகங்களை அச்சமின்றி செய்து கொள்ளக்கூடிய அரசியல் வியாதிகளுக்கு அரசியல்வாதிகள் அல்ல அவர்கள், அரசியல் வியாதிகளுக்கு சவுக்கடி பாடம் புகட்டுவதற்காகத்தான் தளபதி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அனைத்து உயிர்களையும் ஒருங்கிணைத்து பாதுகாக்கின்ற திட்டம் என்பது இந்த தேசத்தினுடைய தேசப்பற்றினுடைய அடிநாதம் அடிப்படை என்பதை உணர்த்தி காட்டுவதற்காகத்தான் அந்த வாசகத்தை வைத்திருக்கின்றார். தமிழக வெற்றிக் கழகம் தேசபக்தி உள்ள ஒரு நல்ல ஆட்சியை தமிழகத்திலே நிறுவும் என்பது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தேசபக்தி உள்ள ஆட்சி என்பது வாக்கை விலைபேசுகின்ற ஆட்சி அல்ல. தேசபக்தி ஆட்சி என்பது வாயில் ஒன்றை பேசிக்கொண்டு மக்களுக்கு எதிராக செயல்படுவது அல்ல. தேசபக்தி ஆட்சி என்பது விவசாயத்தை அளிக்கும் ஆட்சி அல்ல, இயற்கையை அளிக்கும் ஆட்சி அல்ல. இதுதான் உண்மையான தேசபக்தி என்பதை நிலைநாட்டக்கூடிய ஆண்டு 2026 தளபதி தலைமையிலே தமிழக முதல்வர் தளபதி என்கின்ற ஆட்சி. அந்த ஆட்சி தளபதி முதல்வர் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. அதற்கான 2 கோடி உறுப்பினர் சேர்க்கையை 3 கோடியாக சேர்த்து தளபதியை தமிழகத்தில் தேச ஒற்றுமை மிக்க தேசபக்தி உள்ள ஆட்சியை ஏற்படுத்துவோம், மதச்சார்பற்ற மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு ஆட்சியை ஏற்படுத்துவோம் என உறுதி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.